நெல்லையில் rmkv ஜவுளி நிறுவனத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கைவினை கலை விழா rmkv வளாகத்தில் துவங்கியது. இக்கண்காட்சியை நெல்லை மாவட்ட ஆட்சியர் திரு கார்த்திகேயன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த ராஜஸ்தானின் பழங்கால பாட் ஓவியம், நாகாலாந்தின் பேக்ஸ்ட்ராப் நெசவு, மேற்கு வங்காளத்தின் காந்தா எம்ப்ராய்டரி மற்றும் பட்டு நெசவு, காந்தா எம்ப்ராய்டரி, காஷ்மீரி சால்வைகள், ஆரி எம்ப்ராய்டரி ஆடை வகைகள் மற்றும் நெல்லையில் இருந்த பத்தமடை பாய் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள கைவினைப் பொருட்களை பார்வையிட்டார். கண்காட்சியில் இடம்பெற்றிருந்த கைவினைப் பொருட்களின் சிறப்புகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியை rmkv உரிமையாளர்கள் சிவகுமார், மகேஷ், விஸ்வநாத், மாணிக்க வாசகம், நிர்வாகிகள் செல்வ விநாயகத்தம்மாள், தனலட்சுமி விஸ்வநாதன், ஹேமா சிவகுமார், சூரியபிரபா, அனுராதா பொன் ஆனந்த், சீதாலட்சுமி விஸ்வநாத், ஜெய மீனாட்சி, சங்கர குமாரசாமி, பிரணவ் குமாரசாமி, மத்திய பட்டு வாரியம் முன்னாள் விஞ்ஞானி காதர், முத்துகிருஷ்ண சுவாமி மிஷன் சுவாமி வித்தம்மா, ஈரோடு சம்பந்தம் மில்ஸ் அதிபர் அருணாச்சலம், திமுக மாவட்ட செயலாளர் மைதீன் கான், பொருளாளர் அருண்குமார், டாக்டர்கள் சங்கரன், ராதாசங்கரன், பாக்கியம் பார்வதி, அரவிந்த் கண் மருத்துவமனை டாக்டர்கள் Ramakrishnan, Meenakshi, Aruna cardiac care Arunachalam, Rotary governor bits Muthiah Pillai, Prabhu hotel உரிமையாளர் Prabhu, Rajpal apparels Rajpal, Karthik, Raja, N K Viswanathan, Thalavainathan, வக்கீல்கள் Thirumalaiyappan, Gurushankar, S K Raja, Sastha traders Pichaiah, Raja Balu, Xavier கல்லூரி வினஸ் ராயன், நாவல்டி கண்டன், பத்ம விலாஸ் வெங்கட்ராமன், சோனா வெங்கடாச்சலம், மேற்கு ரோட்டரி நிர்வாகிகள் doctor Rajendran, Venkatesh, Periyasamy, Saravanakumar, Ramaiah, Sundaralingam, Annamalai, New India Insurance Govinda Narayanan, Venuvanam Srinivasan, L I C Manthiramoorthy, Andaperumal, Bose tailor Radhakrishnan, Chennai back Kichu, Jaisha அதிபர் திரவியராஜா, சரஸ்வதி என்டர்பிரைசஸ் ராமகிருஷ்ணன், முன்னீர்பள்ளம் சுப்பிரமணியன், நெல்லை கணேஷ், முன்னாள் Rotary governor Arumuga Pandian, Lion bus company உரிமையாளர் லட்சுமணன், ஜெயராம் ஏஜென்சி உரிமையாளர் பாஸ்கர், ஐஓபி சேது சங்கர், செல்டான் அதிபர் ஞானராஜ் உட்பட வாடிக்கையாளர்கள் பலர் இதில் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு rmkv பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னாள்னு சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து நூறாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது நாங்கள் வந்து ஃபோர்த்து ஜென்ரேஷன், நாலு தலைமுறையாக வந்து இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். ஆஹ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த கனெக்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஸோ ஹேப்பன்ட் இன்னைக்கு வந்து நேஷ்னல் ஹேண்ட் ஹேண்ட்லூம் டேயாகவும் இருக்குது. அண்டு இந்த தருணத்தில் நாங்கள் வந்து வீவர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இது இந்த இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்தாபனம் வந்து எங்கள் தாத்தா திரு நாங்கள் நாலாவது தலைமுறை, இப்போ மூணாவது தலைமுறை, இவங்கெல்லாம் நாலாவது தலைமுறை வந்துட்டாங்க. ஸோ தாத்தா திரு விஸ்வநாத பிள்ளை அவங்களால இது தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த நிறுவனம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த இன்னைக்கு நாங்கள்லாம் இதில் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கிறதே வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக எடுக்கிறோம். இதில் இம்பார்ட்டண்ட் வந்து எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வாடிக்கையாளர்கள் தான் சொல்லுவோம். ஸோ அவங்களால அவங்களோட சப்போர்ட்னால தான் வந்து நாங்கள் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து நீடூடி இது இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் எங்களோட வீவர்ஸ், ஒரு வீவர்ஸ் இல்லாமல் நாங்கள் வந்து ப்ராடக்ட் வந்து விற்க முடியாது. ஸோ இன்றைக்கி அந்த வீவர்ஸ் சப்போர்ட் இல்லாமல், வீவர்ஸ் ஆகட்டும் மாஸ்டர் வீவர்ஸ் ஆகட்டும், ஸோ அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம வந்து இந்த தொழிலே பண்ண முடியாது. ஸோ அவங்கள ஊக்குவிக்கணுங்கிற ஒரு இதில் தான் வந்து இந்தியாவில் உள்ள கிளஸ்டர்ஸில் எல்லா நாட்டிலையும் இருந்தும் எல்லா மாநிலத்திலும் இருந்தும் நீங்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர் டு கன்னியாகுமரி வந்து நிறைய கிளஸ்டர்ஸ் இருக்குது. கை கைத்தறியில் ஹேண்ட்லூம் ப்ராடக்ட்ஸ் நிறைய பேர் நல்லா பண்ணுறாங்க. அது வந்து எப்போதுமே ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. ஸோ அதை ப்ரமோட் பண்ணும், நம்ம ஊரில் வந்து காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இதை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அண்ட் இம்பார்ட்டன்ட்லி இந்த இது வந்து ரொம்ப எங்களுக்கு ரொம்ப டச்சிங் வந்து இன்றைக்கி ஹேண்ட்லூம் டே, அதை அதோட இதை சேர்ந்து இது ப்ரமோட் பண்ணுறது வந்து, ஏன்னா rmkv வந்து எப்போதுமே வந்து தனித்துவமாக நாங்கள் வந்து எங்களோட சொந்த தறியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம். கின்னஸில் இடம் பெற்றிருக்கோம், அவார்ட் வின்னிங் பண்ணியிருக்கிறோம், அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து இது இது இந்த தருணத்தில் இந்த லான்ச் பண்ணது வந்து ரொம்ப ஹாப்பி. மெயினாக வந்து இந்த தருணத்தில் வந்து நான் சொல்ல வர்றது எங்களோட வாடிக்கையாளர் அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். அவங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு என்றைக்குமே தேவை. ஸோ அவங்க இந்த இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நம்ம சப்போர்ட் பண்ணால் தான் வந்து இண்டஸ்ட்ரி நல்லாயிருக்கும், வளரும்னு சொல்லி ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த வீவர்ஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த தருணத்தில் இன்றைக்கி வந்து எல்லாரும் அந்த எல்லாரும் வந்து பாருங்கள், வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோங்கிறது எங்கள் ஜென்ரேஷன்ஸ் அடுத்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஸோ இன்னைக்கு இந்த கைவினை விழாவில் எங்கள் சித்தப்பா சொன்ன மாதிரி ஒரு இருபத்தி ஏழு கிளஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாமே ஹேண்ட்லூம் அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் கிளஸ்டர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஸ்டேட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ நார்த்தில் காஷ்மீர்லேருந்து வந்திருக்காங்க, ஈஸ்டில் அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால், அருணாச்சல் பிரதேஷ், அப்புறம் வெஸ்ட் குஜராத், ராஜஸ்தான், அப்புறம் சென்ட்ரல் இந்தியா மத்திய பிரதேஷ், யூபி, அப்புறம் நம்ம திருநெல்வேலியோட பட்டமடை பாய். ஸோ இவ்வளோ கிளஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ நார்த்தில் வந்து ஆரி எம்ப்ராய்டரி அவங்களோட ஹேண்ட்லூம் ஹேண்டிகிராஃப்ட் அவங்க ஸ்பெஷாலிட்டி அது. ஸோ அவங்க சாரீஸ் டிஸ்பிளே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, சுடிதார்ஸ், குர்த்திஸ் அவ எல்லாமே காஷ்மீரி ஸ்டைல், காஷ்மீரி எம்ப்ராய்டரி வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ ஈஸ்ட் வந்து அஸ்ஸாம், நாகாலாண்ட், ஸோ அந்த சைடில் வந்து டசர் சில்க் ரொம்ப ஃபேமஸ். அது இந்த வைல்ட் சில்க்னு சொல்லுவாங்க, எரி மூகா. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ், சில்க் அண்ட் மற்ற ready to wear products display பண்ணியிருக்காங்க.
நாகாலாண்ட் வந்து பேக் ஸ்ட்ராப் வீவிங் ரொம்ப ஃபேமஸ். ஸோ அவங்க அந்த ஷால்ஸ் பண்ணுவாங்க, அவங்களோட சாரீஸ். ஸோ அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த கைவினை விழாவோட அப்ஜெக்டிவ் வந்து எங்கள் சித்தப்பா சொன்ன மாதிரி டு ப்ரமோட் ஹேண்ட்லூம், பட் நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ இருக்கிற கைத்தறி அண்ட் ஹேண்டிகிராஃப்ட் வந்து அவங்க ஸ்கில்லையும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் கஸ்டமர்ஸ் வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு என்டர்டெய்னிங்காக இருக்கும்னு நினைக்கோம். ராஜஸ்தான் உள்ள ரொம்ப famous Ajrakh and block prints, அது எல்லாம் நேச்சுரல் டையில் பண்ணுறாங்க. அதுவும் இப்போ டிஸ்பிளேல இருக்குது. அப்புறம் ஃபாட் பெயிண்டிங், அது ராஜஸ்தானோட ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங். அது அந்த ரிலிஜியஸ் அண்ட் கல்ச்சுரல் இது அவங்க லினன் சில்கில் பெயிண்ட் பண்ணுவாங்க, கையில் பெயிண்ட் பண்ணுவாங்க, அதுவும் இருக்குது. அப்புறம் சவுத்தில் நம்ம தமிழ்நாடு tirunelveli யில் பட்டமடை பாய், பனானா ஃபைபர் வச்சு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. சில்கில் சில்க் பிளான்ட் வச்சு ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கைவினை விழா ஒரு பதினாறு ஸ்டேட்லேருந்து வந்தது எங்கள் ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. So I hope customers will come in and experience everything. இது தவிர நாங்கள் ஆர்எம்கேவியும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி வச்சுருக்கோம். அது another director Mister Pranav Kumar C Kumaraswamy will explain. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். இவர் சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி அதுவும் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து எங்களோட எல்லா ஒரிஜினல் ஒர்க்ஸ், நாங்கள் டிசைன் பண்ண ஒர்க்ஸ் எல்லாம் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். எல்லாமே naturally dyed, natural colours use பண்ணி, ஃப்ரூட்ஸு, பிளான்ட்ஸு, செடி, அந்தந்த கலர்ஸ் யூஸ் பண்ணி டை பண்ணி அந்த எங்களோட மற்ற சாரீஸும் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் மாதிரி. ஸோ நீங்கள் வந்து வீ பண்ணி கூட பார்க்கலாம், ஆஹ் எப்படி வீ பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஹேண்ட் லூம்க்கு முன்னாடி என்னெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த ஒர்க்ஸையும் டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் எப்படி பண்ணுறாங்க எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஆஹ் சொன்ன மாதிரி எங்களுக்கு கஸ்டமர்ஸ் ரொம்ப முக்கியம். அவங்களால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். அண்ட் then அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீவர்ஸ் அவங்கள ஒரு ஸ்- அவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் கொடுக்கணும். ஸோ இந்த அஹ், நூற்றாண்டு விழாக்கு செலிப்ரேட் எல்லா வீவர்ஸையும் சேர்த்து செலிப்ரேட் பண்ணணும். அந்த ஆசையோடு தான் அதை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஆஹ், எங்களோட பாரம்பரியம், ஹிஸ்ட்ரி கொஞ்சம் எல்லா ஒர்க்ஸையும் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் எல்லாரையும் பார்க்கலாம்.
இந்த தருணத்தில் இன்னும் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ முதலே சொன்ன மாதிரி தான் ஒரு சின்ன இதை எக்ஸ்பெரிமெண்ட்டை எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோடய அண்ணா திரு விஸ்வநாதன் அவங்க இப்போ இல்லை. ஸோ அவங்க வந்து வேர்களை தேடி அப்படின்னு ஒரு கேம்பெயின் ஒன்று நடத்துனாங்க. அது என்னென்னா சர்ச்சிங் ஃபார் the root அப்படின்னு கஸ்டமர்கிட்டே வந்து இது வந்து அரௌண்ட் டூ தௌசண்ட் இயரில் வந்து பண்ணோம். நிறைய ப்ரெஸ் பீப்புளெலாம் கூப்பிட்டுருந்தோம், உங்களுக்கே தெரியும். அதில் வந்து என்னென்னா எங்கள் தாத்தா வந்து என்னைக்கு எக்ஸாக்டாக தொடங்குனாங்கங்கிறது எங்களுக்கு தெரியணும், ப்ரூஃபாக வேணும்னு சொல்லி அதுக்கு அதுக்காக எடுத்தோம். அப்போ அதுக்கு வந்து நிறைய கஸ்டமரோட பார்த்தீங்கன்னா பேப்பர் கவரு பத்திரமா வச்சுருந்தாங்க, சாரீஸ், நிறைய சாரீஸு, அந்த மாதிரி ஒரு பில்லு, தாத்தா கைப்பட எழுதின பில் ஒன்று கிடச்சிது. ஸோ அது அதான் எங்களுக்கு ஓல்டஸ்ட் இது வந்து அதுதான் கிடச்சிது. ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்னு கிடச்சிது. ஸோ சரி நம்மளுக்கு ப்ரூஃப் வேணும்னு சொல்லி அதை ப்ரூஃபாக வச்சு தான் வந்து இதை டிக்ளேர் பண்ணோம். ஓகே நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்னு அப்போ அண்ணா இருக்கும்போதே அவர் ஃப்ரீஸ் பண்ணார். சரி நம்ம அதுக்கு முன்னாடியே டூ த்ரீ இயர்ஸ் பிஃபோரே தொடர்ந்து தொடங்கியிருக்காங்க தாத்தா, பட் எப்போங்கிறது தெரியல. ஸோ நம்ம இதை ப்ரூஃபாக வச்சுக்கலாம்னு சொல்லி ஸோ அதுதான் வந்து நாங்கள் வந்து ப்ரூஃபாக வச்சு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோருங்கிறது ஃப்ரீஸ் பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு சங்கு கொண்டு வந்திருந்தாங்க, வெள்ளி சங்கு. அது என்னன்னு கேட்கும்போது உங்கள் சாரியிலேருந்து இது உருக்குனது, அந்த மாதிரி அந்த குவாலிட்டியில் ஜருகையிலேருந்து உருக்கி சங்கா கொண்டு வச்சுருக்கோம், நாங்கள் அதை கூட பத்திரமா வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக அது எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு க அப்போமே வந்து அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி எல்லாரையும் அவங்க எங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்கள எல்லாரையும் கௌரவப்படுத்தணும். ஸோ அதுதான் அந்த அது கூட எங்களுக்கு எப்போ ஃபிக்ஸ் பண்ணோங்கிறது கூட கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த ஃபீட்பேக் வச்சு தான் வந்து அதை ஃப்ரீஸ் பண்ணோம். ஸோ அதில் அப்படியே உருண்டு ஓடி இன்றைக்கி nineteen twenty four two thousand twenty four வந்துருச்சு. ஹண்ட்ரட் இயர் கொண்டாடிட்டு இருக்கோம். இது எல்லாத்துக்குமே ரீசன் வந்து கஸ்டமர் தான். ஸோ எங்களுக்கு எங்களோட கஸ்டமர் அண்ட் எங்களோட வீவர்ஸ், எங்கள் மாஸ்டர் வீவர்ஸ் அண்ட் முக்கியமாக எங்களோட தொழிலாளிங்க, எங்கள் எங்கள் தொழிலாளிங்க அவங்க இல்லாமல் நாங்கள் கிடையாது. ஸோ அவங்களோட சப்போர்ட்லாம் எங்களுக்கு இருந்தனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஸோ எல்லாருக்குமே அன நன்றி. ஸோ எல்லோரும் வாங்க, இந்த இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள். அண்டு இது I think இதான் tirunelveli யில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ் எக்ஸிபிஷன் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து not only இது வந்து ஒன்லி சேல் மட்டும் கிடையாது. நீங்கள் அந்தந்த ஸ்டால் போனீங்கன்னா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அபவுட் the product, எப்படி இருக்குது, என்ன மாதிரி அவங்க எப்போ எப்படி பண்ணுறாங்க, எப்படி how they made through hand எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு குட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். யங்ஸ்டர்ஸை கூட்டுவாங்க, கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா.